அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுது. நாங்க உள்ள இறங்கல, அங்க கத்துற மயங்கி போயிருக்காங்க.
நாங்கள் கடற்கரையில் நடுக்க தொழில் செய்து கொண்டு இருக்க விடிய.
வணக்கம் சகோதரங்கள். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இன்றைய தேதி 19ஆம் தேதி. இன்றைக்கு முல்லைத்தீவில் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு திசையில் இருக்கிற கடற்கரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு படகொன்று கரையொதுங்கி இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 100க்கும் மேற்பட்ட அகதிகள் காணக்கூடிய மாதிரி இருந்ததாம். அது சம்பந்தமான தகவல்கள் தான் இந்த காணொலி நீங்கள் பார்க்க போறீங்க. யாரா சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. இந்த படகுல பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 103 அகதிகளும் அத்துடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் 25க்கு மேற்பட்ட குழந்தைகளும் இருக்கிறதா கூறப்படுது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்க பேர் மயங்கி இருக்கிறதாயும் சொல்லுகினோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட மீனவர்கள், அதாவது காலை நேரம், அதாவது மீன் பிடிக்கிறது கடலில் போனவ தானே. அப்படி கடலுக்கு போன இடத்துல இந்த மாதிரி ஒரு போட் ஒன்று கரை ஒதுங்குறத பார்த்துட்டு அப்போ இங்கே வந்து அறிவிக்க வேண்டிய இடங்கள் எல்லாம் அறிவிச்சு போட்டு, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த படகில் வந்த அகதிகளுக்கு சாப்பாடுகள் தண்ணிகள் எல்லாம் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுது. முழுமையான காணொளி எப்படி நாங்கள் பார்ப்போம் வாங்கோ.
நான் வாட்டா அப்படி என்ன?
நான் முள்ளிவாய்க்கால் மேற்கு வளமாதி கடற்தொடர்பு கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் ஆவணா சிவனேஸ்வரன். நாங்கள் கடற்கரையில் நிறைய தொழில் செய்து கொண்டு இருக்க விடிய போட்டுகள் எங்களை போட்டுகள் கடலுக்கு போனது. போய் வரைக்கும் இந்த வள்ளம் அப்படி அடைஞ்சு வந்து கொண்டு இருந்தோம். வரைக்கும் எங்களை ஆக்கள் அதில் பக்கத்தில் போய் பார்த்துருக்கணும். பார்த்துருக்க ஆக்கள் எல்லாம் சரியான ஒரு கவலைக்கிற சூழ்நிலையாக கிடக்கு. அப்போ அந்த வகையில் இந்த போட்காரர் எல்லாரும் கிளியர் ஆக்கி விசாரித்து கொண்டு வந்து எங்களுக்கு இந்த சங்கத்துக்கு அறிவித்த உடனே நாங்கள் ஏலக்குடியோக்கு முதல் அந்தந்த தரப்புகளுக்கு அறிவிச்சினாங்க. மீன்பிடி திணைக்களம், போலீஸு, கிராம சேவலர், பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருக்கும் ஏலக்குடியோக்கு அறிவிச்சினாங்க. அறிவிச்ச இதில் இப்போ எல்லாரும் கூடியவங்க வந்துட்டினோம். வந்து தண்ணி தவண்டு சாப்பாடுகள் அந்த விஷயங்களை நாங்கள் இப்போ செய்து கொண்டு இருக்கிறோம்.
திணைக்களம் வந்துச்சோ? திணைக்களம் வந்துச்சோ? இல்ல
அவைண்ட அனுமதி எங்களுக்கு கிடைச்ச உடனே ஆக்களை தீர்க்கிற முடிவை பார்ப்போம்.
103 பேர் இருக்காங்க. மியான்மர் ரோஹிணி அகதிகளை சேர்ந்தவங்க அகதிகளாக வந்திருக்கிறாங்க. 103 பேர் இருக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு 25 பேருக்கு மேற்பட்ட சின்ன பிள்ளைகள், குழந்தை பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க. ஒரு சின்ன பிள்ளைகளே ஒரு 10 பேருக்கு மேலே இருக்குது. ஆனால் அதை விட ஒரு 10 வயசுக்கு உட்பட்டாக்கள் ஒரு 25 பேர் கிட்ட இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் சாப்பாடு கொண்டு கொடுத்தனாங்க. ஆனால் அந்த சாப்பாடு பத்தாது. ஆனால் அவங்கள இப்போ கீழே கரை இறக்குறதுக்கு அவங்க கேட்டு கொண்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட் அனுமதிக்காக, பொல்யூஷனுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அவங்களோட அனுமதி கிடைச்சோன்னா நாங்கள் எங்களால் முடியும், எங்களால் மனிதாபிமான உதவி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
குடிக்கல, சின்ன பிள்ளை எல்லாம் குடிச்சு சாப்பிடு, பெரிய ஆம்பளை ஒன்றும் குடிக்கல.
அப்ப பெரிய சூடாக இருப்போம்.
நாங்க உள்ள இறங்கல, அங்க கத்துற மயங்கி போய் இருக்கிறாங்க.
10 பட்டி பிஸ்கெட்டும் ஒரு கேஸ் சோடாவும் வந்து.
அவங்க மொழி பத்து பேர் கூட மாறி நேய் வந்து ஆகி வந்தா போலீஸ் வந்து ஒரு அந்த மொழி தெரியாது.
50 சோடா வேணும். ஆ போலாம்.
அவன் காட்டுவாசியாக்கமா கேட்கறாங்க, யாருக்கு தெரியும் மொழி? எங்களுக்கே தெரியாது. அவன் வந்தாங்களுக்கு ஒரு மொழி தெரியாது, அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல.